இறங்காத மனதவர்
முருகல் திருமால் மருகலை
சன்னதியில் வந்து தங்கும் ஒரு ஆட்சி சமந்தனுக்கு அருள் புரிவேன். தவிர ஞானவர் உலகத்தில் எவருக்கு
மருகலே.
வணக்கம். உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களி. அண்டண்டம் ஆயிரத்தி டண்டம் சப்த சாகரம் இருநூத்தி இருபத்தி நான்கு புவனங்கள் ஈ முதல் எறும்புக்கடை எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ பேதங்கள். ஆ எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ பேதங்கள் என்று சொன்னேனே. பரப்பன இருபத்தொன்று, நடப்பன இருபத்தொன்று, நீரிலும் இருபத்தொன்று, ஊர்வன இருபத்தொன்று, மொத்தம் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ பேதங்களை காக்கக்கூடிய அந்த ஆண்டவனை வணங்கப்பட்டவன் இந்த தெய்வேந்திரன். அது மட்டுமா, காமதேனு, கற்பக விருட்சம், வெள்ளையானை, வஜ்ராயுதவாள், பூச்சக்கர குடை, சங்கு நதி, பதும நதி என்று சொல்லக்கூடிய அனைத்து ஐஸ்வர்யங்களை பெற்று அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தம சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள் தேவலோகத்தில் அணிதினமும் தோம் தோம் என்று நாட்டியம் ஆடிட எந்த ஒரு குறையில்லாமல் இந்த தேவலோகத்தை நாம் ஆட்சி செய்து கொண்டு வருகின்றோம். அப்படி இருக்க காலையிலே எழுந்து நேம நிஷ்டிகள் எல்லாம் முடித்துக் கொண்டு இறைவனை வணங்குவது வழக்கம். வணங்கிவிட்டு இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
இறைவனிடம் கையேந்து அவன்
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத
இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன்.
என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத
இன்னல் பட்டு எழுங்குரலை கேட்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லல் துயரங்களை கிள்ளி எறிபவன்.
பாவங்களை பாதத்தினால் மாற்றி அல்லல்படும் மாதர்களே அயராதீர்கள், ஆண்டவனின் பேரருளை நம்பி நில்லுங்கள்.
அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், ஆண்டவனின் பேரருளை நம்பி நில்லுங்கள்.
படும் மாதர்களே அயராதீர்கள், ஆண்டவனின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அவனிடத்தில்
அவனிடத்தில் குறையனத்தும் சொல்லி காட்டுங்கள்.
அவனிடத்தில் குறையனைத்தும் சொல்லி காட்டுங்கள். அன்பு நோக்கி கருக அன்பு நோக்கி கருகவே அருளுமே.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
ஏனாத மனிதன் ஏனாத மனிதன்
அலையின் மீது அலையின் மீது அனல் படைப்பவள், அலையின் மீது ஆட்சி ஆட்சி செய்பவள்.
அலையின் மீது மலையின் மீது ஆட்சி செய்பவள், தலைவன் கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவள்,
தலைவன் எங்கு கேட்பவர்க்கு தந்து நிற்பவன்.
தலைவன் கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவள், தரணி எங்கும் போற்றுதிக்கும் மகாவல்லவள், தரணி எங்கும் போற்றுதிக்கும்
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
சபாஸ் சபாஸ் சபாஸ். ஆண்டவனை வணங்கிவிட்டோம். ஆமாம், எனக்கு முன்பதாக வந்து என்னுடைய சிம்மாசனத்தை எல்லாம்
வாழ்க வாழ்க வாழ்க. வணக்கம் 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 வணக்கம்.
ஓய் ஓய் ஏன்டா
வணக்கம். நடந்து போச்சுங்க.
மடகி. ஏய், ஏண்டா காலையில் ஒன்பது பத்து மணிக்கு வேலைக்கு வருவது, ஈட்டி பிடித்துக் கொண்டு செவற்றில் ஒட்டியவாறு பள்ளி போல ஒட்டி இருப்பது, சாயங்காலம் ஐந்து மணி ஆனவுடனே வீட்டுக்கு ஓடி விடுவது.
வணக்கம் வணக்கங்க. வாங்க வாங்க. ஆமாங்க. ஆ அதேதான். ம் ஆமா.
இது வேற மதிய வேறு இடையில் உணவு விடுமுறை. யாராவது வெளியில் கேட்டால் அரசாங்க உத்தியோகம் என்று பீத்திக் கொள்வது. அல்லக்கை முண்டமே ஐந்தறிவு ஜீவன் போல உமக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை.
ஏங்க அல்ல கையா யார் கூட இருக்கிறோம்?
என்னடா யார் அல்லகைக்கு?
உங்க கூட இருக்கிறோம்.
அல்ல கையா யார் கூட இருக்கிறோம்? உங்க கூட.
அப்பா
அந்த அசிங்கம் உங்களால தான் போகும்.
அப்ப அப்ப அல்லகையின் ஆஹா, அப்ப அல்லகைன்னு யார் சொல்றா?
ஊர்ல இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியும்? அரசாங்க வேலை. ம் ஏங்க உங்களை நாங்க தாங்க அல்ல கையே.
என் மகன்.
கம்முனுடா.
What are doing?
ஏய் ஏண்டா எனக்கு முன்பதாக வர வேண்டியவன் தானே, என்னடா ஆச்சு?
ஆ ஐயா. ஆமாங்க. ஏங்க அதை ஏங்க கேட்குறீங்க?
என்ன
நான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வரேங்க.
போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தா,
ஆமாங்க.
ஆமாங்க ஆமாங்க, நான் ஜாமீன் எடுத்து வந்துக்கிறேன்.
காவல் நிலையத்துல இருந்தா,
என் மச்சான் தாங்க ஜாமீன் வந்தான்.
நீயா
என் மச்சான் ஜாமீன் எடுத்தா ஊர் பஞ்சாயத்து ஆகி போச்சுங்க.
பஞ்சாயத்தா?
மத்தியில இருந்து சண்டைங்க.
ஏ
அந்த இருந்து கசப்படிக்க சண்டை ஆகி போச்சு.
வந்ததுல இருந்து சண்டை,
அந்த இருந்து சண்டைங்க.
ஆமாங்க
கசப்படிக்க சண்டை போட்டு கொண்டே இருந்தான்.
ஆமாங்க.
ஆமாங்க, பூரா வயிறு கவிட்ட.
அப்படியா?
ம்
சரி சரி சரி.
ஏங்க
பிறகு என்னாச்சு?
உக்காருங்க உக்காருங்க ஐயா.
ஒரே சண்டைங்க. உட்காருங்க ஐயா, ஒன்றே இல்லைங்க.
உயரமா இருக்கடா,
ஆஹா, நான் உன்னை கிளீன் பண்ணி கொடுத்தா
பரவாயில்ல விடு.
ஐயா ஒன்றே இல்லைங்க.
ஏய் ஏய்
என் தங்கச்சி கல்யாணம் பண்ண ஒரு ஐம்பதாயிரம் பணம் லோன் வாங்கிட்டாங்க.
ஏய் ஏய் லோன் வாங்கிட்டேன், சபாஸ்.
ஆமா, கடை யாரை கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க.
ஏய் யார் தருவான்?
யார் நம்மளை நம்பி யார் தருவாங்க? ஆம்பளை நம்பி யாரும் கொடுக்க மாட்டாங்க,
ஆம்பளை நம்பி
ஆமாங்க, இதான் உண்மை.
யாரும் கொடுக்க மாட்டாங்க.
என்னடா சொல்ற?
எல்லாம் பெண்களுக்கு தான் உரிமை.
ஏங்க
எப்படி சொல்ற?
ஆமாங்க.
ஆ ஆ ஆ ஆ
கடன் கேட்டாலும் சண்டை கேட்டாலும் லோனு கேட்டாலும் பொம்னாட்டிக்கு தான் ஃபர்ஸ்ட்.
ஏண்டா
முதல் உரிமை பெண்களுக்குத்தான்,
ஆமா,
இப்ப சம்பளம் கூட யாருக்கிட்ட கொடுக்குறீங்க?
ஆண்கள்
எங்ககிட்ட கொடுக்குறீங்க?
இல்ல.
எங்க பொண்டாட்டிக்கிட்ட தானே கொடுக்குறீங்க?
எங்க பொண்டாட்டிக்கிட்ட கொடுக்குறோம்.
எங்க பொண்டாட்டிக்கிட்ட தாங்க கொடுக்குறீங்க சம்பளத்தை.
என்னடா அவன் வளர்றான்?
ஆமாங்க, நாங்க
ஆ
அது
குடிகார கம்மி அப்படின்னு சொல்லி நீங்க கொடுக்க மாட்டீங்க.
ஆ ஆமா
அது ஏன் பொண்டாட்டிக்கிட்ட கொடுக்குறீங்களா? அதனால பெண்களுக்கு தான் இப்ப எல்லாம் உரிமை.
ஆமாண்டா.
யாரும் கடன் கேட்டா யாரும் கொடுக்க மாட்டாங்க.
அதனால தான் அதனால தான் பெண்களுக்கு கூட பஸ்ஸில் வந்து சீட்டெல்லாம் ஃப்ரீ ஆக்கிட்டாங்க.
ஆ பெரிய ஆகிட்டாங்க.
ஆமாங்க, எல்லாம் ஏமாந்தவன் நம்ம தானே.
ஆமா சரி, பிறகு என்னாச்சு?
ஏங்க அதாங்க லோன் வாங்கிட்டேன்.
ஏ ஏ
லோன் வந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
ஏங்க எல்லாரையும் கடன் கட்டம் கொடுக்கல.
ம் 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 ம்
ஒரு சங்கத்தில் மகளிர் சுய உதவி குழு, அதில் வந்து லோனு தரேன்னு சொன்னாங்க. நான் போய் கேட்டதுக்கு கம்யூனிட்டி ஆம்பளைக்கெல்லாம் கிடையாது, உன் பொண்டாட்டி கொண்டு வந்து
யார கம்யூனிட்டி என்ன
கம்யூனிட்டின்னு சொல்லி யார் பக்கம் கை நீட்டி சொல்ற
இல்லைங்க அப்படின்னு ஊர்ல சொன்னாங்க.
அப்படின்னு ஊர்ல சொல்றாங்க.
அந்த குழு தலைவர் சொன்னாங்க.
பலே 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 பலே. ஏய் சேர்த்து விட்ட
என் மனைவி கொண்டு போய் சேர்த்து விட்டேன். ஏற்கனவே ஒன்பது பேர் இருந்தாங்க.
ஒன்பது
ம் ஒன்பது ஒன்பது பேருங்க.
கம்பெனில ஒன்பதா? ஒன்பது யாரு? ஏன்டா அப்படி வாடா.
அப்படி எனக்கு.
அதுவும் கசந்தான்.